சிற்பிகள், நம்மோட வாழ்க்கையோட சிற்பிகள் யார்? நம்மளுடைய விமர்சகர்கள், நம்மளுடைய ஃபேன்ஸ். இப்போ நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகும்போதோ ஜெயிக்கும் போதோ அதை செலிப்ரேட் பண்ணுறவங்க, கொண்டாடுறவங்க எல்லாருமே நம்மளோட ஃபேன்ஸ். இப்போ நம்ம தோக்கும்போது நம்மளை திட்டுறது, குறை சொல்கிறது நம்ம ஃபேன்ஸ் தான். இப்போ வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து எவ்வளவு காமனோ அதே மாதிரி நெகட்டிவ் ஃபீட்பேக்லாம் வரும்போது அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்காம இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓட ஆரம்பிக்கலாம். இப்போது விஜய் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்ஸை நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ ஆர்சிபி வந்து 18 இயர்ஸ்க்கு அப்புறமா அவங்க கப்பு வாங்கியிருக்காங்க. அது அவங்க ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ செம்மையாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நம்மளையும் நம்ம சக்ஸஸ் அடையும் போது கண்டிப்பாக நம்ம ஃபேன்ஸு நம்மளை நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக நம்ம கஷ்டம் வரும்போது, தோக்கும்போது சோர்ந்துடாமல் நல்லா அதை விட பயங்கர ஃபாஸ்ட்டாக எந்திரிச்சு ஓடி பெரிய வெற்றியாக நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம், பெரிய வெற்றியை அச்சீவ் பண்ணுறோம். Believe in yourself.